Praise the Lord. Doctor R.A. Torrey என்ற புகழ்பெற்ற போதகர் தன் இளமை காலத்தில் ஊதாரியாக திரிந்தவர். மெய் கிறிஸ்தவ பெண்மணியான அவருடைய தாயார் அவருடைய ரட்சிப்புக்காக கண்ணீர் சிந்தி இடைவிடாமல் ஜெபித்து வந்தார்கள். ஒருமுறை டோரி தன் தாயாரிடம் மிகவும் கோபப்பட்டு, இனிமேல் பாவத்தை குறித்தும் உன் தேவனை குறித்தும் என்னால் கேட்க முடியாது, நான் வீட்டை விட்டு வெளியேறுகிறேன் என்று சத்தமிட்டுக் கொண்டே வெளியேறினான். அவனுடைய தாயார் அவனிடம், அன்பு மகனே, என்றாவது உனக்கு வாழ்க்கையின் மீது வெறுப்பு ஏற்படும் போது நான் வணங்கி ஜெபித்து வரும் தேவனை நினைத்துக்கொள், அவர் உன்னை கைவிட மாட்டார் என்றார்கள். டோரி வீட்டிலிருந்து வெளியேறி பாவத்தில் முழுவதும் அமிழ்ந்து போனான். ஆனால் சற்று நாட்களிலேயே இந்த உலக சிற்றின்பங்கள் மேல் அவனுக்கு வெறுப்பு வர ஆரம்பித்தது. அநேக நாட்களாக உறக்கமோ சமாதானமோ இல்லாமல் தவித்தான். கடைசியாக தான் தங்கியிருந்த விடுதி அறையிலேயே தன் உயிரை மாய்த்து கொள்ள நினைத்தான். அந்த வேளையில்தான் தாயின் வார்த்தைகள் அவன் நினைவுக்கு வந்தன. தன் தாயின் பாசம், அவரது அன்பான உபசரிப்பு, ஆழமான ஜெபம் ஆகியவற்றை நினைவு கூர்ந்தான். தன் தாய் இன்னும் தனக்காக ஜெபித்துக் கொண்டிருப்பார் என்ற நினைவு அவனை உற்சாகப்படுத்தியது. முழங்காலில் நின்று பாவ மன்னிப்புக்காக கதறி அழுதான். உடனே தேவ சமாதானம் அவன் உள்ளத்தை நிரப்பியது. தன் தாயிடம் திரும்பி வந்து தனக்குள் ஏற்பட்ட மாற்றத்தை கூறி ஜெபிக்க வேண்டினான். பின் நாட்களில் பெரிய ஊழியக்காரனாக மாறினான். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய குழந்தைகள் கர்த்தருக்கு ஏற்ற சிட்சையிலும் போதனையிலும் வளர்க்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் பிள்ளைகளின் வயதிற்கு ஏற்றவாறு அவர்களை கோபப்படுத்தாமல் ஞானத்தோடு வளர்க்கக்கூடிய கிருபையை ஆண்டவரிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சில பெற்றோர் பிள்ளைகளுக்கென்று எந்த சுதந்திரமும் கொடுக்காமல் இருப்பார்கள். சிலர் பிள்ளைகளை கண்டிப்புடன் வளர்க்கிறோம் என்று அதிகமாக அடிப்பதிலும் சூடு வைப்பது, மற்றவர்களுக்கு முன்பாக திட்டுவது போன்ற காரியங்களை செய்வார்கள். அப்படிப்பட்ட பெற்றோருடைய பிள்ளைகள் அதிகம் ஒழுக்கம் கெட்டவர்களாக பின்னாட்களில் மாறிவிடுவதுண்டு. நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருடைய கரங்களில் ஒவ்வொரு நாளும் காலையில் ஒப்பு கொடுக்க வேண்டும். இரவிலே அவர்கள் தூங்கிய பின் தலையில் கை வைத்து தேவ பாதுகாப்பிற்காக ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. சிறு பிள்ளைகள் முதலே ஆலயம் செல்வதையும் ஜெபிப்பதையும் வேதம் வாசிப்பதையும் கட்டாயமாக்க வேண்டும். இவற்றில் தளர்வாக விடப்படும் பிள்ளைகள் மீண்டும் அவர்கள் டீன்ஏஜ் பருவம் வந்த பின்பு சத்தியத்திலே நடத்துவது மிகவும் கடினம். வேதாகம பக்தன் தீமோத்தேயு சிறு வயது முதலே பரிசுத்த வேத எழுத்துக்களை அறிந்தவன். அதனாலே அவன் தாய் பாட்டியிடம் காணப்பட்ட விசுவாசம் அவனுக்குள் நிலைத்தது. பிரியமானவர்களே, உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அவர்களது இரட்சிப்புக்காகவும் நேரம் எடுத்து கண்ணீர் சிந்தி ஜெபியுங்கள். உங்கள் கண்ணீர் வீண் போகாது. ஒருவேளை ஒரு ஊதாரி மகனோ கீழ்ப்படியாத மகளோ இருந்தால் சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். கர்த்தர் அவர்களை ரட்சித்து ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.